ஹிமாச்சல் மாநிலம் சிம்லா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் அங்கே சுற்றுலாவுக்கு சென்றிருப்போம். அந்த சிம்லாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான பள்ளிவாசல், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கெல்லாம் விடுதலை கிடைப்பதற்கு முன்பே கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்று சொல்லி தற்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினரும் அவர்களுடைய துணை அமைப்பைச் சேர்ந்தவர்களும் கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய போராட்டங்களை அங்கே நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளிவாசலை ஏன் வந்து அவங்க இடிக்கணும்னு சொல்கிறாங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்லாவில் இருக்கக்கூடிய சஞ்சாலி அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. இந்த பள்ளிவாசலில் வந்து இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பள்ளிவாசல் வந்து அனுமதி பெறாமல், அதாவது அந்த லேண்டுக்கு வந்து அவங்களுக்கு அனுமதி இருக்குது, அதே போல் ஒரு தளம் கட்டிக்கொள்வதற்கு அனுமதி இருக்குது. ஆனால் இவர்கள் அனுமதி பெறாமல் அடுத்தடுத்த தளங்களை இவர்கள் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த பாஜகவினர் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சரி, இது வந்து ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பள்ளிவாசல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பே, சுதந்திரத்துக்கு முன்பே கட்டப்பட்ட பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் கட்டப்படும் போது, அதாவது ஹிமாச்சல பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநிலமே கிடையாது, பஞ்சாபோட ஒரு பகுதியாக தான் இந்த பகுதி வந்து இருந்தது. அப்போவே நாங்கள் வந்து இந்த பள்ளிவாசலை கட்டிட்டோம். அப்போ இருந்த விதிமுறைகள் என்னவோ, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னவோ, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து கட்டியிருக்கிறோம். இதை வந்து யாருமே வந்து எந்த அப்ஜெக்ஷனும் அப்போ பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே எந்த அப்ஜெக்ஷனுமே இல்லாமல் இந்த பள்ளிவாசல் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பத்திற்கு பிறகுதான் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை எழுப்புறாங்க. இந்த பள்ளிவாசலுக்கு இதுக்கு மேலே வந்து அனுமதி கிடையாது, அனுமதி இல்லாமல் மேல் தளங்களை எழுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாங்க. சரி, ஏன் எழுப்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இதற்கான அந்த விதிமுறை, சிம்லா அப்படிங்கிற அந்த நகரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையும் போது கட்டிட விதிமுறைகள்லாம் வந்து ஒவ்வொரு நாளுக்கு நாள் வந்து மாற்றம் செய்யப்பட்டே வருது. இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் படி பார்க்கும்போது சில குறிப்பிட்ட தளங்களுக்கு மேலே கட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிகளை இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, அதை அப்போ அந்த அடிப்படை புதிய விதிகளின் அடிப்படையில் அந்த பள்ளிவாசல் நிறுவ பள்ளிவாசல் வந்து அதிகமான தளங்களை கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே நேரம் வந்து இந்த சிம்லாவில் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இமாச்சல பிரதேச மாநிலம் போது ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், மலை மாநிலம் அது. மலை பிரதேசங்களில் தான் வீடுகள் எல்லாமே இருக்குது. இங்கே பார்க்கும்போது நீதிமன்றத்தில் இந்த பள்ளிவாசல் சம்மந்தமாகவே நீதிமன்றத்தில் போய் வழக்கெல்லாம் தொடுக்குறாங்க. தொடுத்து இந்த கட்டடங்களை இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இடிக்கணும்னு சொல்லும்போது நீதிமன்றம் தொடர்ந்து வந்து அந்த வழக்குகளை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நீதிமன்றம் உத்தரவே கொடுக்கல. இந்த இந்த கட்டடத்தை உடனே இடிங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கல. ஏன் கொடுக்கலைன்னா, கிட்டத்தட்ட இருபத்தைஞ்சாயிரம் கட்டடங்கள் இதே மாதிரி விதிகளை விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டிருக்காங்க ஹிமாச்சல பிரதேசத்தில். இந்த இருபத்தஞ்சாயிரம் கட்டடங்களில் பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் சிம்லா நகரத்தில், சிம்லா ப மாவட்டத்தில் மட்டுமே இருக்குது. சிம்லா மாவட்டத்தில் மட்டுமே பன்னெண்டாயிரம் கட்டிடங்கள் இதே மாதிரி அந்த விதி விதிகளுக்கு பொருந்தாமல் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீதிமன்றம் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் வந்து எல்லா எல்லாவற்றையுமே இடிக்க முடியாதுங்கிறதுனால இந்த வழக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா சேர்ந்தவர்கள் எழுப்பி ஒரு பெரிய பிரச்சனையாக முன்னிறுத்திட்டு வராங்க.
சரி, இப்போ பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதற்கு பிரச்சனை, நமக்கு பிரச்சனை தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்களே மாவட்ட நிர்வாகத்திட்ட போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. அது என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த கீழ்த்தளம், அது கீழ்த்தளத்தை மட்டும் நாங்கள் வச்சுக்கிட்டு விதிமுறைகளை மீறி நீங்கள் கட்டுறதா சொல்லக்கூடிய அந்த இதை இடங்களை நாங்களே இடிச்சிடுறோம், அல்லது நீங்களே கூட இடிச்சிருங்க அப்படின்னு அவங்களாகவே போய் ஒரு சரண்டர் ஆகக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த இவங்க வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது விதிமுறை மீறல் அப்படின்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்க முடியும். இருபத்தஞ்சாயிரம் கட்டிடங்கள் விதிமுறைகளை மீறி இருக்கும்போது இந்த ஒரு பள்ளிவாசல் கட்டிடத்தை குறிவைத்து இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து ஒரு பிரச்சனையை எழுப்பியது அப்படிங்கிறத அதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத பார்வையாளர்கள் தான் அதுக்கு ஒரு முடிவு செய்யணும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் யாருமே இப்போ இந்து மத வழிபாட்டு தலங்கள்லாம் எங்கே இருக்குது, அந்த இடத்துக்கு வந்து பட்டா இருக்கா, அது விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி யாருமே போய் ஆய்வு செய்வது கிடையாது. கிறிஸ்தவ நிறுவனங்களே போய் யாரும் ஆய்வு செய்வது கிடையாது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக பள்ளிவாசல் கட்டப்படுவது அப்படிங்கிறது விஷயம் வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க, நம்ம தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்கவே பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் கட்டப்படுவது, அதே போல் சில இடங்களில் தேவாலயங்கள் கட்டப்படுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய சட்ட சிக்கல்கள் வந்து அதற்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருவதை நம்ம பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் அந்த மாநிலத்தை அந்த நகரத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் அவங்களாகவே முன் வந்து தங்கள் கட்டிடத்தை வந்து இடிப்பதற்கு போய் நின்றுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இது மாதிரியான அரசியல் வந்து என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து கமெண்டில் சொல்லணும். தொடர்ச்சி இது தொடர்ந்து இது மாதிரியான வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.